Hello, my dear English learners. Welcome back to Christ English Practice. I am your English trainer, R. Madhivanan, sharing this video lesson with you. This video is video number 4 of the tiny stories in 4 sentences in 3 past tenses. அதாவது மூன்று வகையான இறந்த காலங்களில் நான்கு வாக்கியங்களில் சொல்லப்பட்டுள்ள கதைகள், குட்டி கதைகள். Story number 1, the divine fruit. The divine fruit, தெய்வீக பழம். தெய்வீக பழம். Sage Naradar presented a fruit to Lord Shiva. Sage Naradar, நாரதர் முனிவர், சேஜ்னா முனிவர், presented பரிசளித்தார் அல்லது காணிக்கையாக கொடுத்தார். A fruit to Lord Shiva, கடவுள் சிவாவுக்கு ஒரு பழத்தை கொடுத்தார். Shiva told his sons, Siva தன் மகன்கள் விநாயக் அண்ட் முருகன், விநாயகர் மற்றும் முருகனிடம் சொன்னார், one who circles the world first will get the fruit. One எவர் ஒருவர், who circles the world first, முதன் முதலாக உலகை சுற்றி வரும் அந்த நபருக்கு என்ன கிடைக்கும்? Will கெட்னா பெறுவார், the fruit. இந்த வாக்கியத்தில் பார்த்தீங்கன்னா சிவா டோல்டு என்ன சொன்னார், அந்த டோல்டுங்கிற வெர்பு past tense. ஆனால் அவர் என்ன தன் மகனிடம், தன் மகன்களிடம் சொன்னார்? ஒன் who circles, இந்த வெர்பு சர்க்கிள்ஸுங்கிறது சிம்பிள் ப்ரெசன்ட். ஏன்னா அது அந்த மேற்கோள் குறிகளில் கொடுக்கப்பட்டுள்ள வினைச்சொற்கள். ஒன் who circles. அப்புறம் அதை தொடர்ந்து பாருங்க, will get. Will கெட்னா பெறுவார், இது சிம்பிள் ஃபியூச்சர். இந்த ரெண்டு வெர்புகளும், இந்த சென்டென்ஸில் இருக்கிற ரெண்டு வெர்புகளும், ஒன்று சர்க்கிள்ஸுங்கிறது சிம்பிள் ப்ரெசண்ட்டு, will கெட்டுங்கிறது சிம்பிள் ஃபியூச்சர். ஏன் இப்படி இந்த ரெண்டு வெர்புகளும் Past tense அல்லாமல் ஒன்று ப்ரெசன்ட் மற்றும் ஃபியூச்சரில் உள்ளது என்றால், இது அவர் நேரடியாக சொன்ன ஒரு வாக்கியம். சிவபெருமான் தன் பிள்ளைகளிடம் நேரடியாக சொன்னதால் அந்த கருத்தை நாம் இப்படித்தான் சொல்ல வேண்டும். அதாவது one who circles the world, அந்த வெர்பு ப்ரெசன்ட் டென்ஸில் தான். ஏன்னா அவர் டைரக்ட் ஸ்பீச், எப்பவும் டைரக்ட் ஸ்பீச்சில் பெரும்பாலும் வெர்பு வந்து சிம்பிள் ப்ரெசண்ட்டாக இருக்கும், சிம்பிள் ஃப்யூச்சராக இருக்கும். Okay, one who circles the world first will get the fruit என்று யார் சொன்னா? சிவபெருமான். யாரிடம்? Shiva told his sons Vinayak and Murugan. அதனால் நீங்கள் இந்த சென்டென்ஸை ரீடு பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக நான் சொன்ன கருத்தை மனசில் வச்சு அதை ரீடு பண்ணுங்கள், புரியும். அதன் பிறகு என்ன நான் நடந்தது? சிவா இப்படி சொன்ன உடனே, அட்வான்ஸ் உடனே, Murugan flew out on his peacock vehicle. At once உடனே, முருகன் ஃப்ளூ அவுட் பறந்தார். அந்த ஹெவன் சொர்க்கத்தை விட்டு அவர் பறந்தார். ஆன் his peacock vehicle, தன்னுடைய மயில் வாகனம். வெஹிக்கிள் என்றால் வாகனம், அதை வீக்கிள்னு தான் சொல்லுவாங்க இங்கிலீஷ்காரங்க. பீகாக் வீக்கிள், அந்த மயில் வாகனத்தில் அவர் பறந்தார். விநாயக் என்ன செய்தார்? விநாயக் ஹேட் லேர்ன்ட், விநாயக் ஏற்கனவே கற்று அறிந்திருந்தார். ஹேட் லேர்ன்ட் படித்து அறிந்திருந்தார், கற்று அறிந்திருந்தார். Vinayak had learnt from the Vedas, வேதாஸ்ங்கிற அந்த வேதங்கள் என்ற அந்த புத்தகங்களில் இருந்து என்ன கற்றறிந்திருந்தார்? தட், இங்கேயும் பாருங்க, அந்த வேர்பு வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்கும். என்ன கற்றறிந்திருந்தார்? ஒன்ஸ் ஃபாதர் அண்ட் மதர், ஒருவருடைய, ஒன்ஸ்னா ஒருவருடைய, ஃபாதர் அண்ட் மதர் தந்தை தாய் அல்லது தாய் தந்தையர் தான், ஈக்குவல் ஆர் ஈக்குவல், அந்த வேர்பை அண்டர்லைன் பண்ணியிருக்கோம் பாருங்க, are equal to the world, உலகத்திற்கு ஒப்பானவர்கள்.
உலகத்திற்கு இணையானவர்கள். மீண்டும் சொல்கிறேன், one's father and mother are equal to the world என்று விநாயகர் ஏற்கனவே வேதங்களிலிருந்து கற்றறிந்திருந்தார். அந்த ஹேடு லேர்ன்ட்டுங்கிற வெர்பு பாஸ்ட் பெர்ஃபெக்ட் அல்லது பெர்ஃபெக்ட் பாஸ்ட், முற்று வினையில இறந்த காலம். ஆனால் என்ன கற்றறிந்திருந்தாருங்கிறதுல இருக்கிற அந்த ஆறுங்கிற வெர்பு சமமாக உள்ளது, ஆர் ஈக்குவல், அது சிம்பிள் ப்ரெசன்ட். ஓகே, அதனால் அவர் என்ன பண்ணார் பாருங்க. ஸோ ஆகவே he circled Lord Shiva and Parvati. Circled இது சிம்பிள் பாஸ்ட். சர்க்கிள்டுனா என்ன அர்த்தம்? சுற்றி வந்தார். So he circled Lord Shiva and Parvati and got the fruit, அந்த பழத்தை பெற்றார். இந்த கடைசி வரி அந்த சர்க்கிள்டுங்கிற வெர்பு சிம்பிள் பாஸ்ட்டு அண்டு காட்னா பெற்றார், சுற்றி வந்து அதை பெற்றார். இதில் மீண்டும் ஒரு தடவை அந்த வேர்பெல்லாம் ஒரு தடவை சொல்கிறேன் பாருங்கள். The divine fruit, தெய்வீக பழம், சேஜ் நாரதர் ப்ரெசன்டட், ப்ரெசன்டட்னா வழங்கினார், கொடுத்தார், a fruit to Lord Shiva. அடுத்த வரியில் சிவா டோல்டு his sons, இதுவும் சிம்பிள் பாஸ்ட் தான், சொன்னார், கூறினார். விநாயக் அண்டு முருகனிடம் என்ன சொன்னாருங்கிறதுல இருக்கிற சர்க்கிள்ஸுங்கிற வெர்பு சிம்பிள் ப்ரெசண்ட்டு, will கெட்டுங்கிறது simple future. ஏன் அவ்வாறு நாம் அந்த வெர்பை சர்க்கிள்ஸுங்கிற சிம்பிள் ப்ரெசண்ட்டாகவும் will கெட்டுங்கிற சிம்பிள் ஃப்யூச்சராகவும் கொடுத்துருக்கோம்? ஏன்னா இது டைரக்ட் ஸ்பீச், நேர்கூற்று. அடுத்த வரியில் அட்வான்ஸ் உடனே முருகன் ஃப்ளூ அவுட், இது சிம்பிள் பாஸ்ட், உடனே பறந்தார். ஆன் his peacock vehicle, மயில் வாகனத்தின் மீது. அடுத்தது பாருங்க, பெர்ஃபெக்ட் பாஸ்ட் வருது. விநாயக் ஹேடு லேர்ன்ட், ஏற்கனவே அவர் பாடம் கற்று இருந்தார். என்ன பாடம்? ஃப்ரம் the Vedas, வேதங்களிலிருந்து. என்ன பாடம்? That one's father and mother are equal to the world. Ammaiyappan தான் உலகம், உலகம்தான் அம்மையப்பன் என்று விநாயக் ஏற்கனவே கற்றறிந்திருந்தார். எனவே so he circled Lord Shiva and Parvati. சர்க்கிள்டுங்கிறது simple past, and got the fruit, அந்த பழத்தை பெற்றார். Okay, my dear English learners, that brings us to the end of this video. Thanks for watching the video. Wish you good luck with your English practice. Goodbye and take care.